ஏய், ஐயா, நம்ம காளிக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணி வழிபடும் போது நம்ம எல்லைக்குள்ள இருக்கிற காலச்சக்கர வளையத்துக்குள்ள எலுமிச்சங்கனிய மிதிச்சது இவன் தாங்க ஐயா. இவனை என்னன்னு கேளுங்க.
சொல்றத கேளுங்க, நான் எதுவும் பண்ண
ஏண்டா, எங்க காட்டுல மழை பெய்யணும், காடு செழிக்கணும்னு நாங்க இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா வேத்துக்காரன் நீ வந்து அதை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்னை நாங்க எப்படிடா விடுறது?
ஐயா, நம்ம இதுக்கு மேல இவனை உசுரோட விட்டோம் நம்ம பூஜையை முழுசா பண்ணி முடிக்க முடியாது. அதனால பூஜைக்கு முன்னாடியே இவனை நாம நரபலி கொடுத்துருவோம்.
இல்ல,
ம்
இவனை இப்ப நரபலி கொடுத்துட்டு இவனால நடந்த தப்ப சரி செஞ்சிடலாம்.
இல்ல
அதுக்கு பிறகு நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம்.
ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
டேய் நிறுத்துடா, நீ சொல்றது சரிதான்டா. இப்ப இவனை காளிக்கு நரபலி கொடுத்துடலாம்.
ஐயா, இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச அந்த குறிப்பு இருக்குல்ல, அந்த குறிப்பை பாப்போம்.
ம் ம்
பூஜை நடக்கிறப்ப எந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும், அது யாருனால வருங்கிறத நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சிருப்பாங்கல்ல.
செம்மலரு, நீ சொல்றது சரிதான். முதல்ல அதை போய் எடுத்துட்டு வா.
சரிங்க ஐயா.
ஐயா, நான் சொல்றத கேளுங்க. தெரிஞ்சு நான் எதுவும் பண்ணலைங்க ஐயா. ஐயா, என் மேல எந்த தப்பும் இல்ல
ஐயா இந்தாங்க ஐயா.
ம் கொடு. மாறி பெய்ய அன்னையின் வடிவமாக பெண் குழந்தை ஒன்று வரும். நல்ல சக்தியால் நலம் உண்டாகும். நல்ல சக்தி எப்ப எப்படி வரும்னு காளி குறிப்புல போட்டிருக்கு. ஆனா இப்ப வந்திருக்கிறது நல்ல சக்தி இல்ல, நீ துஷ்ட சக்தி. அப்ப நாம சொன்ன மாதிரியே இவனை பலி கொடுத்துட வேண்டியதுதான்.
ஐயா,
இவனை பலி கொடுத்து நடந்த தெய்வ குத்தத்தை நாம சரி செய்ய வேணும்.
சார் சார் சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார். நீங்களா ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க ஐயா, நீங்க பண்றது சட்டப்படி தப்பு.
ஏ நிறுத்துடா. உன்னோட சட்ட திட்டம்லாம் உங்களோட நாட்டுல தான் செல்லும். இது எங்க காடு. எங்க காளியோட சட்டத்திட்டம் தான் எங்களோட வேத வாக்கு.
ஐயா
நாங்க கஷ்டப்பட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்து நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு எங்க பூஜையை நாங்க பண்றோம். ஆனா அந்த பூஜை பண்ணி முடிக்கிற சமயத்துல எங்க காளியம்மன் கோயில்ல இருக்கிற சக்கர வளையத்தை மிதிச்சு நீ அதை கெடுத்துட்ட.